ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு பஸ்ஸை விட்டுட்டேன். ஆனா நாளைக்கு எக்ஸாம், கோயிலுக்கு போக முடியாது.
நல்லா பேசியே பேசு.
நாளைக்கு தான் லாஸ்ட் நாள். நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வர போறேன். எல்லாம் தண்ணி எல்லாம் எடுத்து ஊத்துவாங்க. எப்படி நாளைக்கு பார்க்கலாம். பஸ்ஸை விட்டுட்டேன்.
எங்க பாப்பா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்பா விடுவேன்னு நம்பிக்கை வச்சிருவாரு. எங்க அப்பா எப்படி இருந்தா விடுவாரு, நம்பிக்கை வச்சுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பஸ்ஸை விட்டுருவாங்க. அப்ப நான் தான் கூட்டிட்டு போய் விடணுங்க. ஸ்கூலுக்கு நானும் பாப்பாவும் போயிட்டு இருக்கேன். அடையாளம் தெரியாதுன்னு நினைச்சீங்கன்னா நான் தாங்க ஹெல்மெட் போட்டிருக்கிறேன்.
வரல வரல. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணியெல்லாம் எவ்வளோ அழகா இருக்கு. ஆனா குப்பையை போட்டு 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 இந்த மாதிரி அசுத்தமெல்லாம் பண்ணி வச்சிடுறாங்க. நல்லாவே இல்லை இப்ப இந்த பிளேஸ். குப்பை போடலைன்னா இந்த பிளேஸ் எல்லாம் நல்லா இருக்கும், ஜாலியா வந்து விளையாண்டு போகலாம். ஆனா இப்ப என்னடானா இப்படி ஆயிடுச்சு. இங்க பாருங்க எத்தனை குப்பையை போட்டு வச்சிருக்காங்க. அழகா மரம் எல்லாம் இருக்கு. எவ்வளவு தண்ணி போகுது பாருங்க. மழை பெஞ்சனாலயா? இந்தா, இங்க பாருங்க.
இந்த இதுல இருந்தாங்க வண்டி அடிச்சுட்டு வந்துருச்சு ஒருத்தர்.
ஆஹ் அந்த வீடியோ கூட வந்துச்சு.
தண்ணியெல்லாம் அடிச்சுட்டு வந்த அந்த பழம்
ஆஹா, இதெல்லாம் தான் வந்திருக்கு. அப்ப அவ்வளோ தண்ணியா இருந்துச்சு. நாங்க இது பஸ்ஸுல போனோமா, அப்ப மழை பெஞ்சு கரண்ட் கம்பம் சாஞ்சிச்சு, ரோடெல்லாம் அப்படியே பிச்சுட்டு போயிடுச்சு. அந்த டிச்சுக்கு ஒரு இது கட்டியிருப்பாங்கல்ல, அது உடஞ்சு கீழே விழுந்துருச்சு. அப்படி இதான் இருக்கு. அவ்வளோ சோர்ஸ் இருக்கு. பாத்தீங்களா? எவ்வளோ சாதாரணமா நினைச்சிட்டு இருக்கோம் தண்ணிய, ஆனா இவ்வளோ பெரிய இது நடத்தி வச்சிருக்கு.
சுனாமியே வந்துச்சாமா.
சுனாமி வந்தா காலி. பாருங்க எவ்வளோ ஆடுன்னு. பாய்.
பாப்பா ஒரு வழியாக கொண்டு போய் விட்டுட்டு வந்தாச்சு. ஒய்ஃபுக்கு உளுந்து வடை ரொம்ப பிடிக்குன்ட்டு உளுந்து வடை வாங்கிட்டு, எவ்வளோதான் சண்டை இதாக இருந்தாலும் உளுந்து வடை வாங்கி கொடுத்தா சமாதானம் ஆகிக்குங்க. நான் அப்படி தான் பண்ணுவேன். அவங்களுக்கு பிடிச்சது ஏதோ வாங்கி கொடுத்தோம்னா அவங்க வந்து சந்தோஷப்படுவாங்க, மறந்துடுவாங்க சண்டையவே. அப்படியே வீட்டுக்கு போய் நீ வேலை இருக்குது, அப்படியே பார்க்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸு வடையில் எதுக்கு ஓட்டை போடுறாங்க தெரிஞ்ச கமெண்ட் சொல்லுங்கதா. இந்த அக்கா பாருங்க, உளுந்த வடை ஓட்டை வடைங்கிற அப்படி.
உளுந்த வடை ஒன்று தான், ஓட்டை வடை ஒன்று தான், மெது வடை ஒன்று தான்.
சரிங்க, நான் கிளம்புறேங்க அப்படியே. வந்தாச்சுங்க. வீட்டுக்கு போகிற வழி தாங்க இந்த இடம். பார்த்தீங்கன்னா பேக்கரியில் எல்லாம் இருந்தாங்க. வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு கூச்சமாக இருக்குது. இளவரசு தம்பி அப்படி இல்லைங்க. அது எத்தனை பேர் இருந்தாலும் நார்மலாக எப்பவும் ஒரே மாதிரி வீடியோ எடுப்பா அப்படிங்க. நம்மளுக்கு இன்னும் கொஞ்ச நாள் எடுக்கு ஆகும்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்குது. இப்போ பாருங்கள், நம்ம இயற்கை எவ்வளோ பண்ணியிருக்குன்னு பாருங்கள். இந்த வேப்பம்பூ பாருங்கள், வேப்பம்பூ பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் வயிற்றுல சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. இந்த பங்குனி உபாதிம்பாங்க, அந்த நாள் அன்னைக்கு இந்த வேப்பம்பூவை வந்து வாழைப்பழத்தில் வச்சு முழுங்குவாங்க. இந்த வேப்பம்பூ பார்த்திங்கன்னா நிறையா ஒரு மருத்துவ குணம் இருக்குதுங்க. ஏகப்பட்ட மருத்துவ குணம் இருக்குது. இதை வந்து துவையலாக செஞ்சும் கூட சாப்பிடுவாங்களாமா சொல்லியிருக்கிறாங்க எனக்கு. அது நான் இன்னும் ட்ரை பண்ணுறதில்ல. ஆனால் நான் வந்து என்ன பண்ணிங்கன்னா வெறும் வயிற்றுல இந்த பூ சாப்பிட்ருப்பேன். குடல் புண்ணு இருக்கிறீங்க இது சாப்பிட்டிங்கன்னா புண்ணு சரியாயிரு. உடனே இளவரசு தம்பி வந்துடுவா அப்படி, அண்ணா எதை எடுத்தாலும் குடல் புண் சரியாக அரி ஆகுன்னு சொல்கிறீங்க அப்படிம்பாரு. ஆனால் இது உண்மைதாங்க. இது வந்து நான் ஒரு டைம் நான் போனேங்க, எனக்கு கொஞ்சம் வயிறு எரிச்சல் இந்த மாதிரி இருந்துச்சு. சரியாக நான் சாப்பிட்றது இல்லைங்க. அதனால் அந்த எரிச்சலாக இருக்கிறப்போ இந்த பூவை வந்து நான் கொஞ்சமாக பொறித்து சாப்பிட்டேன். எனக்கு அதுலேருந்து இந்த அந்த எரிச்சல், அந்த வயிறு வலி இதெல்லாம் வரவே இல்லைங்க. இந்த பூ உங்களுக்கு நீங்கள் உங்கள் டவுன் பக்கம் இருந்தால் கிடச்சப்போ அந்த பூவை பறித்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. கசப்புலாம் அதிகமாக இருக்காதுங்க. கசப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் அப்படி இல்லைனாலும் பழத்தில் உள்ளே வச்சு அப்படியே மென்னும் கூட மென்னா அப்படியே முழுங்கிருங்க, அது ஜீரணமாக்கி. நீங்கள் இந்த வேப்பம் பூ இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. கிருமிகள் புழுக்கள் இருந்தாலும் சரி, புழு இருந்தாலும் சரி, எல்லாமே அழிஞ்சிருங்க. நீங்கள் கண்டிப்பாக அது நீங்கள் சாப்பிடுங்க. நீ வந்து நான் வீட்டுக்கு போகணும். இயற்கை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ ஒரு அற்புதம் செஞ்சுருக்குன்னு பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் விழுந்துருதுங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், இலை வந்து அப்படியே விழுந்துரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இயற்கை மழை வந்து அப்படியே பச்சை பசேன்னு எல்லாமே பாருங்கள். இதுதான் வந்து இந்த இது சொல்லுவாங்க, என்ன வெண்பாலைன்னு சொல்லுவாங்க. இந்த பாருங்க இப்போ தான் தழைஞ்சிருக்குது. சொ சொல்லியிருந்தாங்க இந்த தழை கிடச்சா அனுப்பி வைங்க அப்படின்னாங்க. இப்போ தாங்க தழை தழையுது. இனி இந்த தழை வந்து பெருசாகணும். பெருசானா வேணால் நம்ம கேட்டாங்கன்னா நம்ம அனுப்பிச்சி வச்சிடலாங்க. எல்லாமே பாருங்கள் தழைஞ்சிட்ருக்குது. இயற்கை உண்மையிலே ரொம்ப அற்புதம். நம்ம தலையெல்லாம் விழுந்து இங்கே பாருங்கள் இன்னுமே தழை வருமா, நீ மக்கிருங்க, அப்படியே மக்கிரு. அப்புறம் பாருங்கள் எல்லாமே பச்சை பசேன்னு தழைஞ்சிருச்சு. இயற்கை அவ்வளோ ஒரு அற்புதம் செஞ்சிட்ருக்குது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த இயற்கையோடு ஒன்றி இருக்கணும்னு ஆசைப்படுவேங்க நான். நான் ஃபாரஸ்ட்டு இருக்கிறப்போ நான் ஃபாரஸ்ட்குள்ளேயே இருக்கிறனால அந்த மான், மயில், யானை, அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இந்த கேளையாடும்பாங்க. எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு இதாக இருக்குது. பார்க்குறக்கே கண்குள்ளா காட்சியாக இருக்குங்க. காட்டெருமை இதெல்லாம் நான் பார்த்துருக்குறேங்க ஃபாரஸ்ட்குள்ளேயே. உண்மையில் ஃபாரஸ்ட்குள்ளே இருந்தனால ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. இயற்கை காட்சி அவ்வளோ அற்புதம், மலை எல்லாமே நல்லாயிருக்கும். ஒவ்வொரு இடம் சூப்பராக இருக்குங்க. நீ அப்படியே நம்ம வீடு கிளம்பலாங்க. வீட்டுக்கு வந்துட்டுங்க. அவங்களுக்கு பாருங்கள் வடை கொடுத்துருக்குறேன். வடை கொடுத்து சண்டையை சமாதானப்படுத்தியாச்சு. நீ நம்ம வேலை நீ அப்படியே போயிட்டே இருக்குன்னு பாருங்கள். வீடெல்லாம் சுத்தம் பண்ணணும், நல்லா வேலை போயிட்டே இருக்குங்க. எல்லாம் ரெடி பண்ணணும். கோயில் விசேஷம் வருதுங்க. நீ வந்து கா செலவுக்கு காசு நிறைய வேணும். தண்ணிக்கேனு நம்ம எல்லா பக்கம் கொண்டு போய் போடணுங்க. அதுவும் இன்னும் விசேஷத்துக்கு நிறைய கேட்பாங்க. அந்த காசே டூருக்கு வச்சுக்க வேண்டியதுதான். ஒரு ஆளுக்கு ஆயிரத்தி எழுநூறு, நாலு பேர்த்துக்கு ஆறாயிரத்தி எட்நூறுரூவா வரும்னு நினைக்கிறேங்க. அந்த காசு ரெடி பண்ணோன்னே காலையிலேயே பாப்பா எனக்கு டெய்லி இரநூறுவா கொடுப்பா, நான் சேர்த்து வச்சுறேன் அப்படின்ட்டாங்க. இது ஒரு சின்ன வீடியோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.